Good morning students. இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கறது எக்ஸார் கேட். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா input one, input two, output. ரெண்டு இன்புட்டு ஒரு அவுட்புட்டு. பாருங்க, ரெண்டுமே ஜீரோ அப்படிங்கிறப்ப அவுட்புட் ஜீரோ இருக்கணும். ரெண்டு இன்புட்டுமே ஆன் பண்ணும்போது நமக்கு அவுட்புட் வந்து ஜீரோவாக இருக்கணும். ஏதாவது ஒரு இன்புட் ஆன் ஆன் பண்ணோம்னா நமக்கு அவுட்புட் ஆன் ஆகணும். இது கண்டிஷன். இதுக்கு நம்ம எப்படி ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ ஒரு நார்மலி ஓப்பன் கான்டாக்ட் எடுத்துக்கிறேன். இதில் பேரலல் கனெக்ஷன் யூஸ் பண்ணுவோம். ஜீரோ ஒன் இன்புட். நீங்கள் எடிட் பண்ணிக்கங்க கமெண்ட்டை. இன்புட் ஜீரோ, இன்புட்டு ஒன் போடு, அவுட்புட் போட்டுக்கலாம். Hundred point zero zero. ஐயோ, நார்மலி க்ளோஸ் காயில் எடுத்துட்டுமா? நார்மலி ஓப்பன் அவுட்புட் தான் எடுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெளியே வந்துருச்சு. இதை நம்ம டெலிட் பண்ணிக்கலாம். அப்போ வெளியே இருந்தால் நமக்கு ஒர்க் ஆகாது. இப்போ இதுக்கு நம்ம பேரலல் ஆப்ரேஷன் போடணும். எதுக்காகனா நமக்கு ரெண்டுமே ஜீரோ இருக்கிறப்போ நமக்கு அவுட்புட்டு ஆஃப் ஆகணும். ரெண்டுமே ஒன்று இருக்கும்போது நமக்கு அவுட்புட் ஆஃப் ஆகணும். ஏதாவது ஒரு இன்புட் ஆன் ஆகும்போது நமக்கு அவுட்புட்டு ஆன் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரலல் ஆப்ரேஷன் பண்ணணும். ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன்று நார்மலி க்ளோ. ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலி ஓப்பன் கான்டாக்ட் போட்டிருக்கேன். செகண்ட் ஒன்று நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட் போட்டிருக்கேன். எதற்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது ஆன் பண்ணும்போது ஆன் ஆகும். இது நார்மலி க்ளோஸில் இருக்கிறது நார்மலி ஓப்பனாக மாறும். இது நார்மலி க்ளோஸில் இருக்கிறது க்ளோஸில் இருக்கும். ஆன் ஆகும்போது நார்மலி ஓப்பனாக மாறும். இது நார்மலி ஓப்பன் ஆகுறது நார்மலி க்ளோஸாக மாறி நமக்கு சர்க்கியூட் வந்து க்ளோஸ் ஆகும். பாருங்கள், நான் வந்து இங்கே அட்ரஸிங் வந்து மாற்றி கொடுத்துட்டேன். ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்றுன்னு கொடுக்கணும்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்பைல் பண்ணுங்க, சிமுலேஷனை ஆன் பண்ணுங்க. இப்போ எல்லாமே ஜீரோ இருக்குது, ரெண்டுமே ஜீரோ, எல்லாமே ஜீரோவில் இருக்குது. நமக்கு அவுட்புட் ஜீரோ. ரெண்டு இன்புட்டுமே ஆன் பண்ணால் நமக்கு அவுட்புட் ஜீரோ ஆகணும். செட்டு ரெண்டு இன்புட்டு, ஃபர்ஸ்ட் இன்புட் ஆன் ஆயிடுச்சு, செகண்ட் இன்புட் ஆன் ஆயிடுச்சு. ரெண்டு இன்புட்டுமே ஆன் ஆயிடுச்சு, நமக்கு அவுட்புட் ஆன் ஆயிடுச்சு, ஆஃப் ஆயிடுச்சு. ஆஃப்ல தான் இருக்கணும். ரெண்டுமே ஜீரோ இருக்கும்போது நமக்கு அவுட்புட்டு ஆஃப்ல தான் இருக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் இன்புட் ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இது இந்த நார்மலி ஓப்பன் கான்டாக்ட் போட்டிருக்கோம். நார்மலி ஓப்பன் கான்டாக்ட் போட்டங்காட்டி ஆன் ஆயிடுச்சு. இது நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட் போட்டங்காட்டி நார்மலி ஓப்பனாக மாறிடுச்சு. இது செகண்ட், இது ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நார்மலி க்ளோஸ் போட்டதுனால நார்மலி ஓப்பனாக மாறிடுச்சு. நார்மலி ஓப்பன் கான்டாக்ட் போட்டதுனால நார்மலி க்ளோஸ் கான்டாக்டை போட்டு நமக்கு இப்போ ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ரெண்டுமே பார்த்துட்டோம். ரெண்டுமே ஜீரோனா ஜீரோ, ரெண்டுமே ஒன்றுனாலும் ஜீரோ. ஏதோ ஒரு இன்புட் ஆன் ஆச்சுன்னா நமக்கு அவுட்புட் ஆன் ஆகணும். இப்போ ஃபர்ஸ்ட் இன்புட்டை ஆஃப் பண்ணிடலாம். First input zero, second input one அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட்டு ஆன் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஜீரோ செகண்ட் ஒன் அப்படின்னா அவுட்புட் ஆன் ஆயிடுச்சு. First input one, second zero, second zero பண்ணலாம். ஜீரோ பாயிண்ட்டு ஃபஸ்ட் இன்புட்டை ஆன் பண்ணோம்னா நமக்கு அவுட்புட்டு ஆன் ஆயிடுச்சு. இதுதான் கைஸ் எக்ஸ்ஆர் கேட்டுக்கான ப்ரோக்ராமிங். இப்படி தான் நம்ம பண்ணணும். இப்போ சிமுலேஷனை போயிட்டு ஆஃப்லைன் பண்ணிக்கலாம், டிலீட் பண்ணிடலாம். எக்ஸ்ஆர் கேட்டு இதுதான் ப்ரோக்ராமிங். அடுத்து எக்ஸ்நார் கேட்டு. எக்ஸ்நார் கேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டு, ரெண்டு இன்புட்டு ஒரு அவுட்புட்டு. ரெண்டு இன்புட்டுமே ஜீரோ ஆச்சுன்னா நமக்கு அவுட்புட்டும் ஆன் ஆகணும். இல்லை ரெண்டு இன்புட்டுமே ஆன் ஆனாலும் நமக்கு அவுட்புட்டு ஆன் ஆகணும். இதுக்கு வந்து ப்ரோக்ராமிங் இப்போ பண்ணலாம். இப்போ இதில் நம்ம சிமுலேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொன்றா ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ப்ரோக்ராம் வந்து பிஎல்சிக்கு டவுன்லோடு பண்ணி ஒரு அப்ளிகேஷனாக வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக நடக்கிறது உங்களுக்கு தெரியும். இது நம்ம சிமுலேஷன் எதுக்குன்னா நம்ம செக் பண்ணுறோம் ப்ரோக்ராம் வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் ஆகுதா அப்படிங்கிறத. இப்போ ரெண்டுமே ஜீரோ ஆனாலும் நமக்கு அவுட்புட்டு ஆன் ஆகும். Zero point zero one.
இப்போ ரெண்டு இன்புட்டுமே ஜீரோனா அவுட்புட்டும் ஆன் ஆயிடுச்சு. ரெண்டு இன்புட்டுமே one, zero point zero zero, zero point zero one. ரெண்டு இன்புட்டுமே ஆன் ஆனாலும் நமக்கு அவுட்புட்டு ஆன் ஆகணும். பேரலல் கனெக்ஷன் ப்ரோக்ராம் வந்து பண்ணியாச்சு. கம்பைல் பண்ணுங்க. கம்பைல் வந்து ஓவர் ஆயிடுச்சு. சிமுலேஷனுக்கு டவுன்லோடு பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு இன்புட்டு ஜீரோ அப்படிங்கிறப்ப நமக்கு அவுட்புட் ஆன் ஆயிடுச்சு. ரெண்டு இன்புட்டுமே ஆன் பண்ணலாம், அப்பவும் அவுட்புட்டு ஆன் ஆகும். ஏன்னா இங்கே சேம் இன்புட் அட்ரஸ் தான். நார்மலே க்ளோஸ் கான்டாக்ட் போட்டிருக்கோம், இங்கே நார்மலே ஓப்பன் கான்டாக்ட் போட்டிருக்கோம். இப்போ ஆன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இன்புட் ஆன் பண்ணுறோம், செகண்ட் இன்புட் ஆன் பண்ணுறோம். ரெண்டு இன்புட்டுமே ஆன் ஆனாலும் நமக்கு அவுட்புட் ஆன் ஆகும். ரெண்டு இன்புட்டுமே ஆஃப்ல இருந்தாலும் நமக்கு அவுட்புட்டு ஆன் ஆகும். இப்போ பார்த்தாச்சு. ஏதாவது ஒரு இன்புட்டு ஆஃப் பண்ணுறோம், இல்லை ஏதாவது ஒரு இன்புட்டு ஆன், ஒரு இன்புட்டு மட்டும் தான் ஆன்ல இருக்கு. First input on, second input ஆஃப்ங்கிறப்ப நமக்கு அவுட்புட் ஆஃப் ஆயிரும். இப்போ first input off, second input on அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்புட் ஆஃப் ஆயிரும். இதுதான் கைஸ் இதுக்கான ப்ரோக்ராமு, எக்ஸ்நார் கேட்டுக்கான ப்ரோக்ராமு. சிமுலேஷனில் பார்க்கும்போது நம்ம ஒவ்வொன்றா ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி நம்ம பார்த்துட்டு இருப்போம். லைவ்ல அப்ளிகேஷனில் நம்ம இது எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ரன் ஆகும். இதுதான் கைஸ் நம்ம லாஜிக் கேட்ஸ் வந்து பார்த்துருக்கோம். எல்லா லாஜிக் கேட்ஸும் பார்த்துட்டோம். நீங்கள் வந்து ஒவ்வொன்றா போட்டு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கேளுங்க. Thank you students.